கூட சாமானியனும் கூட முதலமைச்சராக முடியும் என்று நிரூபித்து காட்டிய உலக அரசியல் வரலாற்றில் ஒரே இயக்கம் நம்முடைய இயக்கம்தான். அப்படி சாதனை சகாப்தத்தை படைத்தவர்தான் கழகத்தினுடைய பொதுச் செயலாளராகவும் முதலமைச்சராகவும் திகழ்ந்து இன்று எதிர்க்கட்சி தலைவராக விளங்கி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் தமிழகத்தினுடைய மாட்சிமைதாங்கிய முதலமைச்சராக வர இருக்கின்ற அருமை அண்ணன் edapadiyar அவர்களுடைய உத்தரவுகளை ஏற்று இந்த மாவட்டத்தை கட்டி நிர்மாணிக்கின்ற களப்பணியில் சோர்ந்து போகாத உழைப்பாளியாக திகழ்கிற, சோரம் போகாத உழைப்பாளியாக திகழ்ந்து வருகிற, தடம் மாறாதவராக இருக்கின்ற, தடு மாறாதவராக விளங்குகிற ஆற்றல் மிகுந்த மறவர்தான் துள்ளி வருகிற வேடாக துடிக்கின்ற ஆளாக விளங்குகிறவர். ஒரு சாதாரண கிராமத்தை சேர்ந்திருக்கிறவர் என்கிற நிலைப்பாட்டை உருவாக்கிய தலைவன் தான் பெருந்தகை பேரறிஞர் அண்ணா. அவருடைய கொள்கையை அப்படியே நீர்த்து போகாமல் காப்பாற்றியவர் நம்முடைய இதயமெல்லாம் நிறைந்திருக்கிற புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அந்த கொள்கையை அப்படியே தூக்கி சுமந்து வெற்றிவாகை சூடிய தலைவிதான் நம்முடைய புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அதே போன்ற கொள்கை கோட்பாட்டுகளை தாங்கி வீரத்தோடும் விவேகத்தோடும் இன்றளவும் செயல்பட்டு வருகிறவர் தான் அருமை அண்ணன் edapadiyar அவர்கள். இப்படி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு மாபெரும் வரலாறு இருக்கிறது என்று சொன்னால் அந்த வரலாற்றை தொடக்கி வைத்தவர் பெருந்தகை பேரறிஞர் அண்ணா அவர்கள் தான். அண்ணா அவர்கள் நூற்றி பதினாறு ஆண்டுகள் சற்றேறக்குறை என்று நினைத்து பார்க்கிறோம், நூற்றாண்டு கடந்தும் கூட என்று நாம் நினைத்து பார்க்கிறோம், நூற்றாண்டு கடந்தும் அவரை பேசிக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அந்த வீர வரலாற்றை எழுதிய மகத்தான தலைவரை இன்று நன்றியோடு அவருடைய பிறந்த நாளில் நாம் நினைத்து பார்க்கிறோம். எவ்வாறு என்று சொன்னால், எப்படி என்று சொன்னால், அவர் வாழ்ந்த காலம் மிக மிக குறைவு. பேரறிஞர் அண்ணா அவர்கள் வாழ்ந்தது ஐம்பத்தி ஒன்பது வருடங்களும் நான்கு மாதம்தான். அவர் பொது வாழ்க்கையில் இருந்தது முப்பத்தைந்து ஆண்டுகள் தான். அவருடைய கட்சியை தொடங்கி அந்த கட்சிக்கு பொதுச் செயலாளராக தலைவராக விளங்கியது பத்தொன்பது வருடமும் ஐந்து மாதங்கள் தான். காங்கிரஸ் என்கிற கோட்டையை தகர்க்கவே முடியாது, உடைக்கவே முடியாது, வீழ்த்தவே முடியாது என்கிற நிலை இருந்த நிலையில் தன்னுடைய பிய பேச்சு என்கிற பீரங்கி தாக்குதலால் காங்கிரஸ் என்கிற கோட்டையை தகர்த்தெறிந்து காங்கிரஸ் அல்லாத ஒரு ஆட்சியை இந்தியாவிலே ஒரு சாதாரணவன், ஒரு சாமானியவன், ஒரு எளியவர், ஒரு நெசவாள குடும்பத்திலே பிறந்தவர், தனக்கென்ற ஆடைகளை நெய்யாமல் தமிழ் தமிழ் இனத்திற்காக ஆடைகளை நெய்திட்ட ஈடு இணையற்ற தலைவனாக விளங்கியவர். இப்படி ஒரு வரலாற்றுக்கு சொந்தக்காரர் மாட்சிமை தாங்கிய தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருந்த காலகட்டம் என்பது வெறும் இருபத்தி ரெண்டு மாதங்கள் தான்.
நண்பர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, ஒன்றை நினைத்து பார்க்க வேண்டும். ஒரு வருட காலமும் பத்து மாதங்கள் தான் தமிழ்நாட்டுடைய மாட்சிமை தாங்கிய முதலமைச்சராக இருந்தார். அவர் வாழ்ந்திட்ட காலம் ஐம்பத்தி ஒன்பது வருட காலமும் நான்கு மாதம் தான். அறுபது வயதை கூட அவர் தொட முடியவில்லை. முப்பத்தைந்து ஆண்டு காலம் தமிழ்நாட்டினுடைய பட்டி தொட்டிகளெல்லாம் அவருடைய பேச்சு என்கிற பீரங்கி தாக்குதலை தொடுத்தார். தன்னுடைய கட்சிக்கு பத்தொன்பது வருட காலமும் ஐந்து மாதங்கள் தான் தலைமை தாங்கினார். இப்படிப்பட்ட தலைவரை நாம் நூற்றாண்டு கிடந்தும் நூத்தி பதினாறாவது ஆண்டு பொழுதில் கொண்டாடி கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அவருடைய கொள்கை வெற்றி பெற்றிருக்கிறது. ரஜினிகாந்த் ஒரு கண்டக்டரு, ஏவாவேலு ஒரு கண்டக்டரு, ரெண்டு கண்டக்டரும் சேர்ந்து ஆளா இவர் கூ இவர் கூட்டின பொதுக்கூட்டத்தில் அவர் பேசி துரைமுருகனுக்கே ஆப்பு வச்ச கண்டக்டர் தான் உங்கள் ஊர் கண்டக்டர். பார்த்துக்குங்க. ஆக தமிழ்நாட்டுடைய அரசியல் எப்படி போய் கொண்டிருக்கிறது, ஒரு கண்டக்டர் இன்று எப்படி உயர் எவ்வளவு பெரிய சக்தி மிக்க ஒரு பொருளாதார வளர்ச்சி பெற்றிருக்கிறார். பொறியியல் கல்லூரிகள் என்ன, மருத்துவ கல்லூரிகள் என்ன. இதுதான் அண்ணா கண்ட பாதையா? இதுதான் திமுகவுக்கு அண்ணா காட்டுகிற நன்றி கடனா? தொள்ளாயிரத்தி எட்டு கோடி ரூபாய் ஜெகத்ரட்சகனுக்கு அமலாக்கத்துறை ஃபைன் போட்டிருக்கு. டாக்ஸ் உடனே கட்டுங்கிறாங்க. உடனே திமுக காரன் பார்த்தான், இதை விட தகுதி வேற வழியே இல்லைன்னு அண்ணா விருது கொடுத்துட்டான். அண்ணா விருது பய பயப்படாதீங்க, கைதட்டினா ரெண்டு பேருக்கு நன்றி, சும்மா கைதட்டுங்க, அப்படின்னா தானே உற்சாகமாக பேச முடியும். ஒன்று, நீங்கள் கைதட்டினா நூறு வயசு வரைக்கும் வாழலாம், அதுதான் முக்கியம். அது வந்து அந்த அளவுக்கு இந்த கைதட்டினா ரத்த ஓட்டம் உடம்பு முழுவதும் போகும். அதனால் உற்சாகமாக கைதட்டுங்க. உங்களால் முடியலன்னா முன்னால் இருக்கவங்க முதுகையாவது தட்டுங்க, அவனும் அவரும் உற்சாகமாக இருக்கும். ஆகவே அருமைக்குரிய உடன்பிறப்புகளே, நண்பர்களே, ஒருத்தர் தட்டிட்டார் முன்னால் இருக்கிற முதுகை, தோலில் துண்டு போட்டிருக்காரு பாரு என்னை மாதிரி. ஆகவே ஒன்றை நான் நினைத்து பார்க்க வேண்டும். அன்னபூர்ணா ஓனர் தான், அவர் பேசின பிறகு தான் எனக்கே ஒரு உண்மை தெரிஞ்சது. பன்னுக்கு ஜிஎஸ்டி இல்லை, பன்னுக்குள்ளே வச்ச வந்து ஜாமுக்கு பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி. இது அன்னபூர்ணா ஓனர் சொன்ன பிறகு தான் தெரிஞ்சது. நிர்மலா சீதாராமனுக்கு அன்னபூர்ணா ஓனரு வச்சாரு ஒரு ஆப், கண்டக்டர் வந்து துரைமுருகனுக்கு வச்சாருங்க ஒரு ஆப். இப்படி மத்திய மாநில அரசுகள் ரெண்டு பேரும் கைகோர்த்து கொண்டு களத்தில் நின்று அடித்த ஊழல்களை மறைப்பதற்காக திரை மறைவில் நாடகம் நடத்துகிறார்கள். திரைமறைவில் நாடகம் நடத்துகிறார்கள். தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரம் கோடிக்கு மேலாக அபராதம் போட்டவருக்கு அண்ணா விருது. அண்ணா முதலமைச்சராகிறார். அண்ணா முதலமைச்சரான உடனே அவங்க என்ன செய்யறாங்க, அண்ணியார் ராணி அவர்கள் தயாரா இருக்காங்க. தயாரா இருந்து கணவன் முதலமைச்சர் ஆயிட்டாரு. அப்ப மனைவி பதவியேற்பு விழாவுக்கு போவாங்களா மாட்டாங்களா? நீங்க ஒரு கவுன்சிலர் ஆயிட்டீங்க, இல்ல ஒரு பதவியேற்பு விழாவில் கண்ணீர் விட்டு அழுதாங்க அந்த அம்மா. ஐயோ இவன் ஆகவே மாட்டான்னு ஜோசியம் சொன்னானே, நாலாம் இடத்து சூரியனும் ஒன்பதாம் இடத்து சனியும் நேருக்கு நேர பார்க்கறான், இவன் ஆகவே முடியாதுன்னு சொன்னானே, ஆயிட்டாரே, இது எப்படி நடந்தது, இனிமேல் தமிழ்நாட்டிலேருந்து யார் காப்பாற்ற போறா தமிழ்நாட்டு மக்களின் கண்ணீர் விடுச்சு அழுதாங்க. எப்பேற்பட்ட அண்ணாவுடைய வாழ்க்கை வரலாறை படிக்கிற போதெல்லாம் கண்ணீர் விட்டு அழுகிற ஒரு சூழ்நிலை உருவாகும். ஈடு இணையற்ற தலைவர். அண்ணா முதலமைச்சராக பொறுப்பேற்ற போது அவர் சொன்னார், அண்ணா அவர்களே, நீங்கள் முதலமைச்சராக இருக்கிறீர்கள், பத்திரிகையாளர் கேட்கிறார்கள், உங்களுடைய வெற்றிக்கு யார் காரணம், எது காரணம்? நீங்கள் முதலமைச்சரானதற்கு உங்கள் எழுத்தும் பேச்சும் காரணமா, உங்களுடைய உழைப்பு காரணமா என்று கேட்கிறார்கள். அப்படி கேட்கிற போது அவர் சொல்கிறார், என்னுடைய நான் முதலமைச்சரானதற்கு என் தம்பி ராமச்சந்திரன் தான் காரணம் என்று சொல்கிறார். எப்பேற்பட்ட பேராற்றல், ஒரு தலைவனுக்கே உள்ள ஒரு தனித்தன்மை, ஒரு பேராற்றல். தன்னுடைய தம்பி ராமச்சந்திரன் இல்லை என்று சொன்னால் நான் முதலமைச்சரே ஆயிருக்க முடியாதுன்னு நினைச்சார். அதான் தாகித்தவன் தண்ணீரை தேடுகிறான், தண்ணீரும் தாகித்தவனை தேடுகிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணல் முகமது நபி அவர்கள் சொல்லுவார். பார்க்கலாம், ஆனால் உங்கள் தொகுதி முருகன் சரவணனை பார்க்கத்தான் முடியாது. அப்படிப்பட்ட நிலைதான். ஆனால் கலசபாக்கத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினராக அமைச்சராக இருந்த அருமைகண்ணன் அக்ரியாரை எப்போது வேண்டுமானாலும் பார்க்கலாம். இன்று அவர் காலையிலே என்னிடத்திலே தொலைபேசியிலே தொடர்பு கொண்டார். அண்ணா, எந்த வழியாக வருகிறீர்கள், எப்படி வருகிறீர்கள், என்ன சாப்பிடுகிறீர்கள் என்று நான் வெட்கப்படுகிற அளவுக்கு விருந்துண்பதற்கு இலக்கணமாக திகழ்கிறவர். அவர் ஆறு கும்பாபிஷேகம் இருக்கிறது, இன்றைக்கு ஐம்பது திருமணங்கள் இருக்கிறது, எப்படி இருமாத ஐந்தரை மணி ஆறு மணி வரைக்கும் முடித்து விடுவேன் என்று கேட்டார். நான் சொன்னேன், உங்கள் உடம்பு என்ன சதையால் செய்ததா இரும்பால் செய்ததா, எப்படி இப்படி உழைக்க முடிகிறது? பார்த்தால் இங்கு இருப்பார், அடுத்த கணமே chennai யிலே இருப்பார், அடுத்த கணமே ஏதாவது செங்கம் பகுதியிலே, கலசபாக்கம் தொகுதியிலே, போரூர் தொகுதியிலே, போரூர் அவர் சட்டமன்ற தொகுதி வெற்றி பெற்ற இடம், அந்த மாவட்டத்திற்கு அவர் மாவட்ட செயலாளர் இல்லை, ஆனால் போரூருக்கு சட்டமன்ற உறுப்பினர் அவருடைய செல்ல பிள்ளை. ஆக மூன்று தொகுதியிலும் வளம் வந்து கொண்டிருக்கிறவர். பதினைந்து தொகுதிகளிலும் வளம் வந்தவர் மூன்று தொகுதிகளை வலம் வர மாட்டாரா?
இப்படி சுற்றி சுற்றி வருகிற சூறாவளியாக திகழ்கிறவர் தான் அருமைக்குரிய அருமை அண்ணன் நம்முடைய கல நம்முடைய பெருமைக்குரிய அக்ரியார் போன்றவர்கள் எல்லாம். இப்படி ஒன்றல்ல இரண்டல்ல ஓராயிரம் விஷயங்களை நாம் பார்த்து கொண்டே செல்லலாம், பல விஷயங்களை நாம் கேட்டுக்கொண்டே செல்லலாம். அப்படி ஒரு வீர வரலாற்றை நமக்கு எழுதி தந்தவர் தான் பெருந்தகை பேரறிஞர் அண்ணா. அதுவும் அண்ணாவுடைய சொற்பொழிவென்றால் கேட்க வேண்டுமா? அவர் பேசினால் கேட்டுக்கொண்டே இருக்கலாம், வியந்து போய் கேட்டுக்கொண்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு ஆற்றலும் திறமையும் ஒருங்கே பெற்றவர் அண்ணா. ஒரு முறை அண்ணாமலை பல்கலைக்கழகத்துக்கு போகிறார். மாணவர்கள் மத்தியிலே உரையாற்றுகிறார். தோளில் விழுந்த தோகை மயிலாய், கோளில் சிறந்த குளிர்சாய் திங்கராய், உருக்கு உடைந்து பறக்கும் மலராய், சிறகினில் தத்தும் செங்கால் அன்னமாய், அமுத மொழிபகர் அழகின் பிம்பமாய், குமுத மலர்வழி கமலம் கருங்குடல் வாடும் எழிலாய், வசந்த பொழிலாய் திகழும் தமிழ் அன்னைக்கு பொன்னும் மணியும் சூட்டி அழகுபடுத்தி கொண்டிருக்கிறார். வீரவுரை ஆற்றுகிறார். தமிழ் இந்தியாவினுடைய தலைநகரம் டெல்லி, இந்தியாவுடைய பூகோளம் என்பது பூகோள வரைபடம் மாத்திரமல்ல, உணர் திராவிட மாடல் ஆட்சியை கொண்டு வர முடியுமா உங்களால்? அண்ணாவின் பேரில் தொடங்கிய கட்சிக்கு யாராரோ கருணாகம் வந்து புற்றீசல் புகுந்ததைப் போல கருணாநிதி, கருணாநிதிக்கு பிறகு ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு பிறகு உதயநிதி, அப்படியே தொடர்ந்து வாரிசு அரசியலில் நீங்கள் கொண்டு வந்து விட்டுவிட்டீர்கள். அமெரிக்காவுக்கு போனார், பதினேழு நாட்கள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டார், எவ்வளவோ கோடிகளை ஈர்த்ததற்காக சொல்லுகிறார். எங்களுடைய எதிர்க்கட்சி தலைவர் அருமையனர் edapadiyar வெள்ளை அறிக்கை தெரிவீர்களா என்று கேட்டபோது, எங்கே இருக்கிறது வெள்ளை அறிக்கை? நான் சிக்காகோவிலே சைக்கிள் ஓட்டியதுதான் மிச்சம் என்று சொல்கிற நிலைமைதான் இருக்கிறது. சட்டம் ஒழுங்கு சந்தி சிரித்துக் கொண்டிருக்கிறது. காவல் நிலையங்களில் துப்பாக்கிகள் எல்லாம் ஆயுத பூஜைக்கு மாத்திரமே பயன்படுத்துகிறார்கள். ஆயுத பூஜைக்கு மட்டும்தான் தொட்டு கும்பிட்டுட்டு அப்படியே விட்டுறாங்க. கைகள் கட்டப்பட்டிருக்கிறது. ஆக திராவிட மாடல் ஆட்சி என்பதை எந்த அமைச்சராவது விளக்க முடியுமா? இன்னைக்கு அக்ரியார் பேசியதை பார்த்து நானே வியந்து போனேன். அவர் சட்டமன்றத்திலும் சண்டமாரதம் செய்கிறவர். என்னிடத்துல நான் விமானத்தில் மதுரைக்கு போவது அடிக்கடி போகிற போது, ட்ரெயினில் போகிற போது அப்ப ஐயா ச சட்டப்பேரவை தலைவர் பேசுவார். நாங்கள் வந்து போன போன ஆண்டு போன ஐந்தாண்டுகள் டிவி விவாதத்துக்கு வருகிற போது அவரும் என்னிடத்தில் வருவார். நல்ல நெருங்கிய படம். அப்போது அவர் சொல்லுவார், உங்களுடைய அறுபத்தி ஏழு எழுபது சட்டமன்ற உறுப்பினர்களில் ஒரே ஒருவர் எழுந்தால்தான் சண்டை வந்துவிடும், காரசாரமாக விவாதம் வந்துவிடும், பதிலே சொல்ல முடியாமல் திணறுவார்கள் அமைச்சர்கள். அவர் யார் என்று கேட்டேன். அவர்தான் அக்ரி எஸ் எஸ் கிருஷ்ணமூர்த்தி என்று சொன்னார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.